எப்பாடே எப்பா, களம் எட்டில் vijay அவர்களை போட்டு பொழந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. காரணம், ஒருத்தர் ரெண்டு பேருன்னு இல்லை, மொத்தமாக ஒன்று கூடிட்டாங்கய்யா, ஒன்று கூடிட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாரும் சேர்த்து vijay அவர்களை பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. vijay அவர்கள் கொஞ்சம் சுதாரிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோட் vijay அவர்கள் யார் யார் பொழக்கிறாங்க, எப்படி எப்படி பொழக்கிறாங்க, அதுவும் vijay அவர்கள் எப்படி அதுக்கு கவுண்டர் கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமாக பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சது நம்ம அண்ணன் திருமா தான். என்னடா இது, திருமாவளவன் அவர்கள் கூட்டணிக்கு வருவாருன்னு vijay அவர்கள் இவ்வளோ ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தார். சொல்லப்போனால் கட்சி ஆரம்பித்த மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை மறைமுகமாக குறிப்பிட்டு யாராவது ஒருத்தர் கூட்டணிக்கு வந்தால் அவர்களுக்கு ஆட்சியிலையும் நான் பங்களிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எல்லாரும் முடிவாக பண்ணிட்டாங்க, ஓகே திருமாவளவன் கண்டிப்பாக அங்கே போய் ஒரு துண்டு போட்டு வைப்பார், தாராளமாக திருமாவளவன் அவர்கள் கூட கூட்டணி வச்சுக்க போகிறாரு vijay அவர்கள் அப்படின்னு நினச்சாங்க. பட் திருமாவளவர்கள் வந்து vijay ஸ்டார்டிங்லேயே எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, இதெல்லாம் தப்பு, கிளைமேக்ஸில் சொல்லியிருந்தா தான் ட்விஸ்ட் இருந்திருக்கும் அப்படின்னு லைட்டாக ஒரு குண்டு தூக்கி போட்டார். என்னடா இது லேசாக தொண்டை கவுதே அப்படின்ற மாதிரி vijay நினச்ச மாதிரியே அடுத்து ஆதவ் அர்ஜுனாவோட ஃபங்க்ஷனில் போயிட்டு, நீங்கள் வந்து திருமாவளவன் என் கூட சேரணும்னு தான் நினைக்கிறீங்க, இந்த மேடைக்கு வரணும்னு தான் நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு அவர் ஒரு பிட்டு போட, நீ இப்படியெல்லாம் பேசுறியா, நான் ஆதவ் அர்ஜுனாவே கட்சி விட்டு தூக்குறேன் பாடுறா அப்படின்ட்டு ஆதவ் அர்ஜுனாவை கட்சி விட்டு தூக்கிட்டாரு திருமாவளவன் அவர்கள். இந்த மருதப்பட படத்தில் வந்து வடிவேல் ஒரு டைலாக் சொல்லுவார், நான் ரெண்டு ரூபா தானே கேட்டேன், அவன் என்ன கோவத்தில் இருந்தானோ பொசுக்குன்னு எடுத்து கத்தியில் எடுத்து குத்திட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு கிண்டலாக சொல்லுவார். அந்த மாதிரி தான் திருமாவளவன் அவர்கள் என்ன கோவத்தில் இருந்தாருன்னு தெரில, ஒரே அடியாக கட்சி விட்டே போடான்ட்டு ஆதவ் அர்ஜுனா துரத்திட்டாரு. சரி, ஆதவ் அர்ஜுனா தான் போனார், இனிமேலாவது ஏதாவது தூடு விடுவாரா இல்லை அப்படியே மெயின்டைன் பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா திருமாவளவன் அவர்கள் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக தன்னுடைய நிலையை சொல்லியிருக்காரு. ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்கிட்ட இருக்கிற இளைஞர்களெல்லாம் ஆட்டு மந்தை மாதிரி போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நடிகரின் பின்னால் ஆட்டு மந்தை போல இளைஞர்கள் திரும்புவார்கள் என்றால் அந்த இளைஞர்கள் திருமாவளவனுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை பிரகடனமாக விழுப்புரத்தில் நடந்த மாநாட்டில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கிளியர் கட்டாக திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. vijay கிட்ட நிச்சயமாக கூட்டணி இல்லை, அதுவும் ஒரு நடிகன், இப்போ ஆரம்பிச்சிருக்கிற ஒரு நடிகர் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. இதில் பியூட்டி என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போதும் விசிகாவுடைய வாக்குகள் எல்லாம் விஜயகாந்த் தள்ளின்னு போயிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது நடக்கலை. விசிகா இன்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று தனித்து உயர்ந்து நிற்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் திருமாவளவன் அவர்களே ஒன்று மறந்துட்டாரு போல இருக்கு. என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, விஜயகாந்த் கூடவே நீங்கள் தான் கிங்கா கிங் மேக்கரா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க வச்சு கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படி எப்படின்னு எல்லாம் உசுப்பேத்தி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைஞ்ச போது அதில் திருமாவளவன் அவர்கள் விஜயகாந்த் முதல்வர் வேட்பாளராக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரை முன்னிறுத்தி தேர்தலை சந்திச்சார் அப்படின்றதையும் நம்மால் மறந்துவிட முடியாது. ஸோ விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்த போது இப்படியே டைலாக் அடித்த திருமாவளவன் அடுத்த சில பல தேர்தல்களிலேயே விஜயகாந்தையே முதல்வர் வேட்பாளராக ப்ரொபோஸ் பண்ணி அவங்க கூடயே கூட்டணி நிற்கிற அளவுக்கு இருந்தார். அந்த மாதிரி vijay அவர்கள்கிட்ட இப்போ வந்து எதிர்த்தாலும் டிசம்பர் மாதத்திலே போய் vijay கூட சேருவாரா இல்லை ரெண்டு மூணு எலெக்ஷன் கழிச்சு போய் vijay கூட சேருவாரா அப்படின்றத நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ரெண்டாவது, vijay ஃபேன்ஸ் வந்து சும்மா இருப்பாங்களா?
சும்மா உலகத்தில் ஏதோ ஒன்று எங்கே நடந்தாலுமே சர்க்கார் ஐநூறு கோடி அப்படின்னு கலெக்ஷன் போடுற நம்ம ஆளுங்க இந்த விஷயத்தை போய் சும்மா விடுவாங்களா அப்படின்னு பார்த்தா, திருமாவளவன் அவங்க பேசின வீடியோ வந்து வெவ்வேறு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு கீழே போய் ஆக்ரோஷமாக கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சிலர் வந்து திருமாவளவன் ஒரு படம் நடிச்சிருக்காரு, அவர் நடிச்சிருக்காருன்றதே நம்மளுக்கு ஆச்சரியமான விஷயம். அன்பு தோழி அப்படின்னு ஒரு படம், அந்த படத்தோட போஸ்டரெல்லாம் ஷேர் பண்ணி மாஸ் கிளப்பியிருக்கிறாங்க விஜய் ரசிகர்கள். நீங்களே ஒரு நடிகர் தான், நீங்களே நடிச்சுட்டு வந்து அரசியலில் வந்துருக்கிறீங்க, இல்லைனா அரசியலுக்கு உங்களுக்கு ஒரு வெளிச்சம் தேவை அப்படின்றதுக்காக நடிச்சிருக்கிறீங்க. ஸோ நடிப்பு அப்படின்றது ஒரு ப்ரொஃபஷன் தான். அந்த நடிகர் பின்னால் மக்கள் போகிறது வந்து ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்புன்ற ரீதியில் சில கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ திருமாவளவன் அவர்களும் நடித்திருக்கிறார் அப்படின்றது தான், அதாவது சினிமாவில் நடித்திருக்கிறார் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு புதிய தகவலாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில குசும்பு பிடித்த விஜய் ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகன் பின்னால் ஆட்டு மந்தை அப்படின்னா udhayanidhi தான் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு. ஸோ திமுக கிட்ட ஒரு விரிசல் உருவாகுது அப்படின்ற மாதிரி அவங்க பங்குக்கு ஏதோ வளர வந்து ட்ரை பண்ண சாரி அவங்க பங்குக்கு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. திருமாவளவன் அவர்கள் இப்படி விஜய் பொழந்து கட்டினது ஒரு பக்கம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்னொரு பக்கம் அண்ணாமலை பயங்கரமாக வச்சு வறுத்தெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இது பிரச்சனையாக இருந்தாலும் இது திமுக வர்சஸ் அதிமுக வர்சஸ் பாஜக அப்படின்ற மாதிரி ஒரு மும்முனை போட்டி வந்து தீவிரமாக தமிழக அரசியல் இருக்கும்பொழுது குறுக்க இருந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி திடீர் திடீர்னு வந்து விஜய் அவர்கள் நடுவில் மூக்க நுழைச்சி ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போயிடுறாரு. அந்த வகையில் நேற்று டாஸ்மாக்கில் வந்து ஊழல் நடந்திருக்குது, இதை வந்து ஒன்றிய அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற ரீதியில் ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு. விஜய் அவர்கள் அறிக்கை மட்டும்தான் விடுறாரு அப்படின்ற ஏக்கம் நம்மளுக்கும் இருக்கிறது. களத்துக்கு எப்போ தான் வரப்போறாருன்னு தெரியல. ஒரே ஒரு தடவை தெரியாமல் களத்துக்கு வந்துட்டு நான் களத்துக்கு வந்துட்டேன் பார்த்தியா வந்துட்டேன் பார்த்தியான்னு சொல்கிறதுக்காகவே வந்தார் அப்படின்னு தான் தோணுச்சு. இந்த பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை வந்து டாஸ்மாக்கில் இந்த மாதிரி ஒரு ரெய்டு நடத்தியிருக்குது, அதனால் கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்துகிற அளவுக்கு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையான போராட்டம் பண்ணுறாங்க. அவங்களே பார்த்திங்கன்னா ஒரு டென்ஷனில் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆயிடுச்சு, நம்ம கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒன்று பண்ணணும், ஐ மீன் கவர்மெண்ட்டுடைய நடவடிக்கையை எதிர்த்து நம்ம ஒன்று பண்ணுறோம், ஆளும் திமுகவுக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் திமுக பய திமுகவுக்கு எதிரான அரசியலை பாஜக செஞ்சுன்னு இருக்குது. அதை முன்னாடியே கணித்த திமுக நிறைய பேர் ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சுட்டாங்க, இவங்களை வந்து மண்டபத்தில் வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷனில் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே பல இஷ்யூ போயின்னு இருக்குது. இதில் மனுஷன் அண்ணாமலை ரொம்ப டென்ஷனாக இருந்திருக்காரு. திமுக எதிர்த்து பயங்கரமான அரசியல் பண்ணணும், இவங்களை வச்சு செய்யணும், இவங்களை விடக்கூடாது, நம்ம பாஜகவை எப்படியாவது வளர்க்கணும்னு இவ்வளோ டென்ஷனுக்கு மத்தியில் வந்து பேட்டி கொடுத்துன்னுக்கிறாரு. பயங்கரமான காரசாரமான பேட்டி கொடுத்துனுக்காரு. அப்போ திடீர்னு ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணார்னா, விஜய் அவர்கள் நாடகம் ஆடுகிறாங்க, பாஜகவும் திமுகவும் ரெண்டு பேரும் ஒரு பிடி மாதிரி ஏடி மாதிரி செயல்படுறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சுருந்தா நாடகம் ஆடுறாங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாரே அப்படின்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே என்ன கோபத்தில் இருந்தாலும் தெரில, ஒட்டுமொத்த கோவத்தை கக்குனாருன்னு சொல்லணும். நம்மளுடைய சோஷியல் மீடியா ஸ்லாங்கில் சொல்லணும்னா ஒட்டுமொத்த வன்மத்தையும் வச்சிருந்த வன்மத்தையும் கக்கிட்டாரு அப்படின்னே வந்து தாராளமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு சும்மா கிளி கிளி கிளின்னு கிழிச்சாரு அண்ணாமலை அவர்கள். அதுவும் இடுப்ப கிளின்னு இருக்கிற விஜய், நடிகைகளோட இடுப்ப கிளின்னு இருக்கிற விஜய்க்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டார் பாரு ஒரு கேள்வி, நச்சுன்னு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்து படத்தில் உட்காந்து சிகரெட் பிடிப்பீங்க, குடிப்பீங்க. மாஸ்டர் படத்துலலாம் vijay என்னமா நடித்தார். அவர் குடிக்கிற ஒரு கேரக்டர் தான் அவருடைய கேரக்டராக இருக்கவே இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு வேலையா? குடிக்கிறத பற்றி நீங்கள் வந்து படத்துலலாம் நடித்து விட்டு ஹீரோயினோட இடுப்பு கிள்றதெல்லாம் ஒரு சீனுன்னு வச்சுட்டு அந்த மாதிரி ஜாலியாக நீங்கள் ஷூட்டிங் போயிட்டு நடி நடிச்சுன்னு இருப்பீங்க. அப்பப்போ வந்து அரசியல் அறிக்கையெல்லாம் கொடுத்து நிற்பீங்க. அதுக்கு நான் வந்து பதில் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகிட்டார். கடைசியாக போகிற போக்கில் புடனிலே ஒரு தட்டு அப்படின்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்த புஸ்ஸி ஆனந்த் கிசி ஆனந்த்ன்ற மாதிரி அப்படி அந்த மாதிரி ஒரு ஸ்லாங்கில் வந்து ஒரு கிண்டலாக சொல்லிவிட்டு அவரெல்லாம் பேசினிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். இதில் சோகம் என்னென்னா, முக்கியமான பல அறிக்கைகளை வந்து vijay அவர்கள் விடுவார். பாஜகவை திட்டுறது புஸ்ஸி ஆனந்த் வச்சு விட்டாரா என்னன்னு தெரியல. புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் ஒரு கோவத்தை கக்கி விட்டுட்டு போனார் அண்ணாமலை அவர்கள். போகிற போக்கில் ஒரு தட்டு அப்படின்ற மாதிரி தான் தட்டி விட்டு போனார். கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள்லாம் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக நினச்சிருக்கீங்களா, நான் வந்து தொண்டை தண்ணி வத்த வத்த களத்தில் நின்று நான் எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்கேன், நீங்கள் பாட்டு ஹீரோயின் இடுப்பை ஜம்முன்னு கிள்ளிட்டு நீங்கள் வந்து டைம் பாஸுக்கு வந்து அரசியல் பண்ணுறீங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதில் கடுப்பான vijay ரசிகர்கள் சிலர், படம்னா என்ன ஹீரோயின் இடுப்பு கிள்றது மட்டும்தான் நீ நினச்சிருக்கியா, எவ்வளோ பெரிய ரிஸ்க்கான ஸ்டண்ட் ஃபைட்டெல்லாம் இருக்குது, தளபதி வந்து ரசிகர்கள்ட்ட கைத்தட்டல் வாங்கணும் அப்படின்றதுக்காக ரிஸ்க்கான ஸ்டண்ட் ஃபைட்டெல்லாம் பண்ணுறாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சில பேர் கமெண்ட் வச்சு கமெண்ட் அடித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கைத்தட்டல் வாங்க வேண்டும் என் ரசிகர்களிடம் அப்படின்ற டெம்ப்ளேட்டெல்லாம் அஜித்தோடைய ரசிகர்கள் தானே யூஸ் பண்ணுறது, vijay ரசிகர்கள் எப்பப்போ எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தாலும் அண்ணாமலை பொழந்த அடிக்கு vijay ரசிகர்களிடம் உண்மையில் பதில் இல்லை அப்படின்னு அர்த்தம். நம்ம கோவத்தை போய் நம்ம பேசாமல் வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவ் டேக் போட்டு vijay அஜித் சண்டைக்குள்ளேயே தீர்த்துக்கலாமா அப்படின்ட்டு vijay ரசிகர்கள் பேசிப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கணும். நேற்றே வந்து பார்த்திங்கன்னா சின்ன புலத்தனமாக எங்களுடைய ட்விட்டர் ஸ்பேஸில் அறுபதாயிரம் பேர் வந்துட்டாங்க, ஐம்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க, இதெல்லாம் ஒரு சாதனை, மிகப்பெரிய ஆன்லைன் சோஷியல் மீடியா புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு vijay ரசிகர்கள் கம்பு சுற்றி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அண்ணாமலைக்கு எதிராகவும் திருமாவளவனுக்கு எதிராகவும் ஏதாவது பண்ண போகிறாங்களா, பேச போகிறாங்களா, கள அரசியலில் ஏதாவது செய்ய போகிறாங்களா அப்படின்றது மில்லியன் டாலர் கொஷினாகத்தான் இருக்கிறது. vijay அவர்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கெல்லாம் ஒன்றும் அறிக்கை கொடுக்க போகிறதில்ல. காரணம், அவருடைய கொள்கை தலைவர் பெரியாரை பொல பொலன்னு பொழந்து நிற்கும் போதே எதுவுமே வந்து சொல்லலை. இப்போ டேரெக்டாகவே விஜயை வந்து பொழக்கும் போது ஏதாவது பதில் சொல்லுவாங்களா? நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது தான். பட் vijay அவர்கள் அறுபத்தி ரெண்டு வாரத்து வாரமாக நான் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆண்டு விழாவில் வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தார். அறுபத்தி ரெண்டு வாரத்தில் எத்தனை வாரங்கள் கடந்து போய்விட்டனன்னு தெரியல. இன்னும் ஒரு எதிர்கட்சியாக விட்டுருங்க, ஒரு கட்சியாக இருக்கிறாரா அப்படின்றது டவுட்டாக இருக்குது. முன்னாடியாவது நிறைய லெட்டர் பேட் அறிக்கை வரும், இப்பொழுது அதுவாக வருகிறதா அப்படின்றது சந்தேகமாகத்தான் இருக்கிறது. vijay அவர்கள் இப்படி பல முனைகளிலிருந்தும் தாக்கப்படுவதை பொழக்கப்படுவதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.